நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சிவாய நம. ஆன்மீக உண்மைகள் சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்புசாமி கேஜிஎஃப். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சித்திரை மாதம் ராகு கேது பெயர்ச்சி. இந்த ராகு கேது பெயர்ச்சி பன்னெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன பலன்களை கொடுக்க போகுது, என்ன பலவீனமாக போகுது. பொதுவாக ராகுன்னு கேட்டாவே யோகக்காரகன், போகக்காரகன், சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கும் பல அடுக்கு மாடிகள் கட்டக்கூடிய ஒரு தன்மையும், கனரக வாகனங்கள் சொல்லக்கூடிய விலை உயர்ந்த காரு வாங்கக்கூடிய அமைப்புக்கும், விலை உயர்ந்த மோட்டார் சைக்கிள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்புக்கும் பல யோகங்களை கொடுக்கக்கூடியது தான் ராகு. கேது ஒரு பொதுவாக பார்த்தீங்கன்னா ஞானத்தை தான் கொடுப்பாரு, நல்ல கல்வியை கொடுப்பாரு, நல்ல வேலை வாய்ப்பை கொடுப்பாரு. ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஸ்பிரிச்சுவல்ஸை தேடி பல காசி இப்படி யாத்திரைகளுக்காக போகக்கூடிய தன்மைகளையும் கேது கொடுப்பாரு. பொதுவாக ராகு பகவானுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா யோகத்தை தான் அவர் நிறையா கொடுப்பாரு. இடம் பொருள் ஏவல். இடம் பொருள் ஏவல்னா நல்ல வீட்டில் ராகு பகவான் பயிற்சி இருந்தாருச்சுன்னா நல்ல யோகத்தையே அள்ளி கொடுப்பாரு. அப்படியா மற்ற ராகு பகவானுடைய அமைப்பு இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கறத பார்க்கலாம். பொதுவாக ராகு பகவான் சொல்லிட்டாவே தன்னுடைய தாத்தா நான் இருக்க என்னுடைய அப்பாவுடைய அப்பா தான் ராகு. கேதுன்னா என்னுடைய அம்மாவுடைய அம்மா தான் கேது. அப்ப ராகு பகவான்னா முன்னோர், ராகு பகவான்னா குலதெய்வம். இப்படி முன்னோரையும் குலதெய்வத்தையும் வழிபடுறவங்களுக்கு ராகு பகவான் யோகத்தை கொடுப்பாரு. இப்ப சமீபத்துல ஒரு படம் ஒண்ணு வந்துச்சு. நண்பர் கருணாஸ் வந்து ஒரு சின்ன டைலாக் ஒன்று சொல்லுவாரு. சொர்க்கத்துல போயிட்டு முட்டி போட்டுக்கிட்டு நிக்கிறியா, நரகத்துல போயிட்டு சுகபோகமா வாழக்கூடிய வாழ்றியான்னு ஒரு டைலாக் இருக்கு. அந்த மாதிரி தான் இந்த வருஷம் பயிற்சி. யோகங்களே நிறைஞ்சு வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ராகு பயிற்சி, கேது பயிற்சி எல்லாருக்குமே நல்லா இருக்கு. பன்னெண்டு ராசிக்குமே நல்லா இருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் குரு பயிற்சியும் சனி பயிற்சியும் உங்க ராசியில வந்து மாறி மாறி பலன்களை கொடுக்கக்கூடிய தன்மைகள் நிறைய இருக்கு. ஆனா சூட்சமமா தெளிவான சின்ன வழிபாட்டு மூலியமா உங்களுக்கு வரக்கூடிய யோகங்களை நீங்க அடைஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன வழிபாடு ஒன்று சொல்றேன். இந்த ஸ்லோகத்தை நீங்க சொல்லுங்க ஃபர்ஸ்ட். இன்பமே செய்யும் ராகு கேது பகவானே, அன்பால் நான் உன்னை அடிப்பணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள் ராகு கேது பகவானே போற்றின்னு இந்த சின்ன ஸ்லோகத்தை சொன்னாலும், இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு ட்ரே, என்னன்னா ஒரு சின்ன தாம்பழத்தட்டு, அந்த தாம்பழத்தட்டுல முப்பது ரூபாய்க்கு கிராம்பு, முப்பது ரூபாய்க்கு பச்சை கற்பூரம், முப்பது ரூபாய்க்கு ஏலக்காய், கொஞ்சோண்டு கல்லுப்பு வச்சுக்கிட்டு ஒரு மாலை, வெத்தலை ஒரு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு, அஞ்சு ரூபாய் களிப்பாக்கு, பதினோரு வாழைப்பழம், ரெண்டு ஆப்பிள், ரெண்டு ஆரஞ்சு எடுத்துக்கிட்டு வடபழனி முருகன் கோயிலுக்கு போங்க. கோயில் வாசல்ல மூணு குண்டு மஞ்சளை வாங்கி அந்த வசம்பு கூட அந்த பொருளும் கூட வைங்க. ஒரு தேங்காய் சாமிக்கு உடைச்சு மாலையை சாமிக்கு கொடுத்துட்டு அந்த தேங்காவை வீட்டுக்கு கொண்டு வந்து உள்ள இருக்கிறதெல்லாம் சுரண்டி இந்த பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, கல்லுப்பை போட்டு அதுக்கு மேல மூணு குண்டு மஞ்சளை வச்சு ரெகுலரா நெத்தியில வச்சுக்கிட்டு வந்தீங்கனாலே நீங்க என்ன நினைச்சு வடபழனி முருகன் கோயிலுக்கு போறீங்களோ நூத்துக்கு நூறு நடக்கும். வடபழனி முருகனை பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்தீங்கன்னா ஒரு பெருமாள் கோயில் இருக்கு. பெருமாள் கோயில்ல பழைய காலத்து பழைய பழைய வருஷம் ரொம்ப வருஷத்துக்கு உண்டான ஒரு அரச மரம் இருக்கு. அந்த அரச மரத்தாண்ட ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்துட்டு போனீங்கன்னா நீங்க உங்க ஆசைகள், உங்க தேவைகள் என்ன விஷயத்துக்காக, படிப்புக்கு, வேலைக்கு, கல்விக்கு, கா திருமணத்துக்கு, காதலுக்கு, குடும்பத்துல நோய்க்கு, நொம்பலம் எதுவா இருந்தாலும் இந்த சின்ன பரிகாரத்துல சரியாகும். கோயில் வாசல்ல எங்கேயாவது உட்கார்ந்துருப்பேன், ஒரு மஞ்சள் வேணா வாங்கிட்டு போங்க, நூத்துக்கு நூறு உங்களுக்கு நல்லதே நடக்கும். வடபழனி முருகன் கோயில சஷ்டியோ கிருத்திகையோ ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமையில இப்படி வழிபட்டுக்கு வந்தா இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். யோகமான ராகு பகவான் உச்ச நிலையில கொடுக்கும். அதாவது சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு யோகமும், சாதாரண ஒரு வேலை இருக்கிறவங்களுக்கும், வெளிநாடு வெளி தேசத்துல வேலை பார்க்குறவங்களுக்கும் ராகு பகவான் யோகத்தை தான் கொடுக்க போறாரு. பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான அமைப்பு இப்ப நான் சொல்றேன். மேஷ ராசியில பதினோராவது வீட்டுல கும்பத்துல ராகு பெயர்ச்சி, கேது பகவான் சிம்மத்துல அஞ்சாம் வீட்டு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? பொதுவாகவே மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான், பதினோராவது வீட்டுக்கு அதிபதி சனி பகவான். சனி பகவானுக்கும் செவ்வாய் பகவானும் நட்பு தான். ரெண்டு பேருடைய குணாதிசைகளும் ஒண்ணுதான். அள்ளி கொடுக்கறதுல வல்லமை பெற்றவர் செவ்வாய் பகவான், அதே போல சனி பகவான். அந்த சனி பகவான் வீட்டுல தான் ராகு கேது பெயர்ச்சி இருக்கு.
நீங்க யோகம் அடைய போறீங்க. மேச ராசிக்காரங்க இருந்திருந்தாலும் சூரிய பகவான் சொல்லக்கூடிய சிம்மத்துல கேது பகவான் இருக்கிறனால மேசராசி அன்பர்கள் ஞானங்கள் கிடைக்க போகுது. அரசியல்ல உயர்ந்த பதவி கிடைக்க போகுது. அரசியல்ல நாட்டம் அடையக்கூடிய ஒரு யோகங்கள் கிடைக்க போகுது. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் வாழ்க்கையுடைய தன்மை உயர்ந்து வரக்கூடிய ஒரு நேரம் இந்த மேச ராசிக்காரங்களுக்கு நிறையவே இருக்கு. ஏன்னா கும்பராசியில சனி பகவான் இருக்க வேண்டிய வீட்டுல ராகு பகவான் பேச்சிருக்கிறதுனால புது புது முயற்சிகள், இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஒரு படம் கூட எடுக்கணும், ஒரு பெரிய ஸ்டோர் போடணும், ஒரு பெட்ரோல் பங்கு வாங்கணும், இப்படி பெரிய ட்ரீமாக வரும். வேலை இல்லாதவங்க வெளிநாட்டு பிரவேசம் உங்களுக்கு யோகம். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வெளிநாட்டுல பதவி உயர்வு வந்து தான் பிள்ளைகளுக்கு தான் மக்களுக்கு ஊருக்கு பணம் கொடுக்கக்கூடிய ஒரு நேரங்காலங்களும் வருது. யோகங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த மேச ராசியை பொறுத்த வரைக்கும் பல விதமான யோகங்களை அடைய போறீங்க. நல்ல படிப்பு வரப்போகுது. படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஞானம் பெருக போகுது. நல்ல வேலை வாய்ப்பு அமைய போகுது. பொதுவா இந்த மேச ராசியை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையில பிரகாசிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் யோகம்தான். காவல்துறையில இருக்கிறவங்களுக்கும் பதவி உயர்வு தான். இன்னும் கட்ட பஞ்சாயத்தை நீதியா நேர்மையா நாட்டாமையா தீர்ப்பு சொல்லுன்னு சொல்லக்கூடிய ஆசைகள் இருக்கிறவங்களுக்கு அந்த பதவி வரப்போகுது. அரசியல்ல ஏதாவது ஒரு பெரிய பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் இருக்குது. மேசராசியில் இருக்கிற பெண்கள் ஸ்பிரிச்சுவல்ஸில் கொஞ்சம் நல்லபடியான ஒரு அமைப்பு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நிறையவே இருக்கு. யோகத்தை தான் கொடுக்க போகுது இந்த மேசராசிக்கு. இருந்திருந்தாலும் மேசராசிக்கு அமைப்பு இருக்கக்கூடிய இவங்களுடைய தகப்பனுக்கு கொஞ்சம் ஆகாது. அப்பாவை நினைங்க, அப்பாவுக்கு சின்ன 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 காம்ப்ளிமெண்ட் கொடுங்க. இப்படி தெளி பண்ணீங்கன்னாலும் ஒரு குறையும் வராது. மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் யோகம் நிறைஞ்சவங்க தான். உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியும் யோகம்தான். ராகுவோட பெயர்ச்சி கும்ப கும்பராசியில் இருக்க வேண்டிய ராகுனாலையும் பல முயற்சிகளும் உங்களுக்கு கிடைக்க போகுது. கஷ்டப்பட்டவன் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க மாட்டான். நல்ல நிலைமைக்கு வரப்போறீங்க. கடினமான உழைப்பாளிகள் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த மேசராசிக்காரங்க. இந்த கடினமான உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்க போகுது. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீங்க சுகபோகமாக தான் வாழ போறீங்க. பல விஷயங்கள் பல விரயங்கள் ஆனதெல்லாமே நல்லபடியாக ஆகி அதுக்கான அமைப்பு கிடைக்க போகுது. நல்ல தெளிவா எம்பெருமான வேண்டுங்க. ராகு கேது பகவான ராகு காலத்துல வேண்டுங்க. கேது பகவானை யமகண்டத்துல வேண்டுங்க. சும்மா ஒரு விளக்கேத்தி கையெடுத்து கும்பிட்டு, ராகு பகவானே எனக்கு இனிமே யோகத்தை கொடு, இத்தனை வருஷம் எனக்கு கஷ்டத்தை கொடுத்துட்ட, இனிமே நல்ல பலனை கொடு, நோய் நொபலம் வரக்கூடாது, பல பணம் விரயமாகக்கூடாது, யார்கிட்டையும் வம்பு தும்பு வழக்குகள் வரக்கூடாது இப்படின்னு வேண்டிக்கிட்டு தெளிவாக இருந்தீங்கன்னா ஒரு குறையும் கிடையாது. இருந்திருந்தாலும் கும்பராசியில ராகு பகவான் பெயர்ச்சியா இருக்கிறது. கும்பராசிக்கு அதிபதி சனீஸ்வரன் பகவான். சனீஸ்வரன் பகவான் சொல்லக்கூடியது ஒரு கெட்ட கிரகம். அந்த வீட்டில தான் ராகு பகவானும் பெயர்ச்சி இருக்கிறாரு. ஜாதகத்துல ராகு கெட்டு போனுச்சுன்னா நீங்க தேவையில்லாத பிரச்சனையில மாட்டிக்குவீங்க. காசு பணம் சம்பாதிக்கணும்னு சொல்லி ஸ்மக்லிங் பண்ணக்கூடிய ஆசைகள் வரும். தேவையில்லாத தப்புகள் பண்ணக்கூடிய ஒரு எண்ணங்கள் வரக்கூடிய நேரமும் உண்டு. தலை வணங்கி இருங்க, சாமியை வழிபடுங்க, உங்க முன்னோரை வழிபடுங்க, உங்க குலதெய்வத்தை வழிபட்டு வந்துகிட்டு வந்தீங்கன்னா ராகு பகவான் போகத்தை தான் கொடுப்பாரு, யோகத்தை தான் கொடுப்பாரு. கேது பகவான் நல்ல ஞானத்தை கொடுத்துருவாரு. நிறைய ஆன்மீக சம்பந்தப்பட்ட கோயில்களுக்கு போங்க. டைம் இருக்கிறவங்க வடபழனி முருகன் கோயிலுக்கு போங்க. இப்படி முறையான வழிமுறைகளை பக்குவம் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த வருஷம் நீங்க சக்சஸ் அடைய போறீங்க. ஏன்னா மேச ராசிக்கு தான் பலன் வந்து நல்லாவே இருக்கு. ஏன்னா பதினோராவது வீடு தான், நல்ல இடம் தான், மேன்மை தரக்கூடிய இடத்துல தான் ராகு பகவான் பயிற்சி ஆயிருக்கிறாரு. அப்ப இந்த காற்றுள்ள போதே தூத்திக்குள் சொல்ற மாதிரி இந்த நேரத்துல நீங்க கஷ்டப்பட்டு படிச்சு தெளிவான அமைப்பு வந்தா உயர்ந்த ஸ்தானம், விலை உயர்ந்த பொருள்கள் எல்லாம் வாங்கக்கூடிய போகங்கள் வரக்கூடிய நேரமும் உண்டு. ஆசைப்படுங்க, பேராசைப்படாதீங்க. அடுத்தவன் பிஎம்டபிள்யூ கார் வாங்குறான்னு கேட்டு கஷ்டப்படுற நம்ம அதை வாங்க வேண்டாம். நம்மளுக்குன்னு ஒரு சின்ன ஒரு ஸ்விஃப்ட் காரோ ஏதோ ஒன்று வாங்கி அந்த ஆசையை பூர்த்தி பண்ணிக்கிங்க. பேராசை பட்டீங்கன்னா மாட்டிக்குவீங்க. தலை வணங்குங்க, ராகு பகவானே போற்றின்னு உங்க தாத்தாவை நினைங்க. இல்லைன்னா உங்க குலதெய்வத்தை நினைச்சு வந்து வழிபட்டு வந்தீங்கன்னா யோகத்தையே கொடுக்கக்கூடிய ராகு பகவான் உங்க வீட்டுல நடக்க வேண்டிய சுபகாரியத்தெல்லாம் நல்லபடியா நடப்பார். கல்யாணம் காட்சி, இன்னும் பல சுபகாரியங்கள் தடப்பட்டதெல்லாமே இந்த மேசராசிக்கு நடக்கும். ராகு பகவானை தலைவணங்கி வேண்டுங்க. டைம் இருந்தா ஒரு நாக பிரதிஷ்டை ஒண்ணு பண்ணுங்க உங்க பேருக்கு, யோகத்தையே கொடுக்கும், குறையில்லாம இருப்பீங்க. பொதுவா இந்த ராகு பகவான் கேது பகவான் எல்லாருக்கும் நல்ல காரியத்தான் கொடுக்க போகுது. நீங்க என்ன பார்க்கணும்னா வடபழனி முருகன் கோவில்ல கொளத்தாண்ட எங்கேயாவது அமைதியா உட்காந்துருப்பேன் தியானத்துல. ஏன் வச்சிருக்கக்கூடிய குண்டு மஞ்சள் ரெண்டே ரெண்டு வாங்கிட்டு போங்க, உங்க ஆசைகள் தேவைகள்லாம் பூர்த்தி ஆகும். இல்லைன்னா கோயம்பேடு இருக்க வேண்டிய குறுங்காலீஸ்வரர் சிவன் கோவில்ல ஞாயிற்றுக்கிழமையில இருப்பேன். இப்படி அங்க வச்சு என்ன பார்த்தாலும் இந்த மஞ்சள், ருத்ராட்சம், ரட்சை ஏதாவது ஒன்று கொடுப்பேன். காசெல்லாம் கிடையாது. உங்க ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாக கொடுக்கக்கூடிய சின்ன விபூதி மாதிரி. எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும். நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம் இருக்கணும். அவங்கவுங்களுக்கு நல்ல வேலை, நல்ல படிப்பு, வீட்டில் சொந்த அமைப்புல ஒரு உத்தியோகம், முயற்சிகள், வாழ்க்கை செழிப்பா அடையிறதுக்கு வடபழனி முருகன் கோயிலுக்கு டெய்லி வாங்க.
உங்க மனதார எம்பெருமான் முருகனை பாருங்க. முருகனுக்கு ஆறு படை வீடு இருந்தாலும் ஆயிரங்கள் கோயில்கள் இருந்தாலும் வடபழனி முருகன் கோயிலில் ஒரு சக்தி இருக்கு. கோயிலை சாமி பார்க்கறதுக்கு முன்ன கோயில் கொடிமரம் பார்த்துட்டு, கொடிமரத்துலேருந்து பலிபீடம் பார்த்துட்டு, மேலே முருகன் வள்ளி தெய்வானையை கையெடுத்து கும்பிட்டு நான் இதுக்கு தான் வரேன் முருகான்னு வேண்டிட்டு சாமியை பார்த்து கோயில் பிரகாரம் சுற்றி வரும்போது பதினெட்டு சித்தர்களுடைய ஃபோட்டோ இருக்கும், ஸ்டாச்சு இருக்கும், அருணகிரிநாதருடைய ஸ்டாச்சு இருக்கும், ஆஞ்சநேயருடைய ஸ்டாச்சு இருக்கும். இதெல்லாம் பார்த்து பத்து நிமிஷம் உட்காந்துட்டு வெளியே வந்தீங்கன்னா வெளியே எங்கேயாவது உட்காந்துருப்பேன், ரெண்டு மஞ்சள் வாங்கிட்டு போங்க, உங்களுக்கு எந்த குறையும் வராது. எல்லாருக்கும் எல்லா வளமும் கிடைக்கணும். சிவாய நம.